பங்கனப்பள்ளியா?
ஆமாம்.
இங்கே பங்கனப்பள்ளி இயற்கையாக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எந்த உரமும் கொடுக்க மாட்டாங்க. நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பாங்க அது செயற்கை உரம் கூட தான் காய்க்கணும். பாருங்கள், இதை மாதிரி நம்ம மல்டி கிராப்பிங் பண்ண ஒரு பயிர் நம்பி இருக்கக்கூடாது. இப்போ பலா மேலே பலா பறிச்சுக்க போகிறாங்க, மற்ற நேரத்தில் உங்களுக்கு மிளகு கிடைக்கும். ரெண்டு வழி ரெண்டு வருமானம். பட் ஒரிஜினல் கொக்கோட சுவை கசப்பு. நாம் சாக்லேட்டாக சாப்பிட்ற பட்சத்தில் அதில் வந்து நம்ம நிறைய சுகரை வந்து ஆட் பண்ணி சாப்பிட்றோம். பட் ஒரிஜினல் கொக்கோவுக்கு நிறைய மருத்துவங்கள் இருக்குது. ஐயா இது என்ன மரங்க இது?
இது வந்து புளிச்சக்காய், புளிக்காக யூஸ் பண்ண, புளிக்கு அடுத்தது மாட்டாக யூஸ் பண்ணுறதுக்கு இது.
ம் புளிச்சங்காய்.
ஆமாம்.
ம்
இது அப்படியே நேரடியாக பச்சையாகவும் யூஸ் பண்ணலாம்.
ம்
இது வந்து லேசாக அவிச்சு காய வச்சு எடுத்து வச்சுட்டா புளி மாதிரி ஒரு வருஷம் வரைக்கும் யூஸ் பண்ணலாம்.
ம் ம் நல்லா புளிக்கும்.
இதை நல்லா புளிக்கும்.
ம் இது நம்ம ஊர் ஐட்டம் போடுறது இல்லையா? இது என்ன ஒரு காய் இது?
இது தெரில நமக்கு.
ம்
இது கேரளாவில் தான் அதிகமாக ஃபேமஸாக பண்ணுவாங்க.
ஓ ரைட். பிம்பிளிக்காய், நெல்லிக்காய் குடும்பத்தை சேர்ந்தது.
ம்.
பிம்பிளிக்கான்னு பேர். இலையெல்லாம் பாருங்க, நெல்லிக்காய் மாதிரி தான் இருக்கும். ரொம்ப புளிப்பான ஒரு பொருள். இதில் விட்டமின் சி ரிச்சாக இருக்கும். ஊறுகாய்க்கு பயன்படுத்துவாங்க, புளியாகவும் பயன்படுத்துவாங்க. இது என்ன இவ்வளோ பெரிய மரம்?
இதுதான் பிரிஞ்சி இலை.
பிரிஞ்சி இலை.
ஆ, பிரியாணிக்கு தழை போடுறாங்களா அந்த தழை.
ஆஹா, ஆமாம், ரைட்டு. என்ன இவ்வளோ கொத்து கொத்தா இலை காய்ச்சிருக்கு?
ம், கொத்து கொத்து தழை தான், தழை தானே யூஸ் பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இதை பிரியாணிக்கு பயன்படுத்தலாம் அப்படியே.
ம், பிரியாணிக்கு வாசனைக்காக.
ம் பா வாசனை தூக்குது.
ம்,
ம் இது அப்படியே எப்படி நீங்கள் பச்சையாக சா பயன்படுத்தலாமா இல்லை காய வைக்கணுமா?
காய வைக்கணும்.
ம்
அப்படியே யூஸ் பண்ணால் பச்சையாக யூஸ் பண்ணலாம். இது அப்புறம் ஒரு நாளை ரெண்டு நாளை காய்ச்சல்லே காய்ச்சிரும்.
ம் இதில் தான் நமக்கு ஏதாவது வருமானம் உண்டு அதில்?
வருமானம் உண்டு. இது வந்து கிலோ எழுபது ரூபான்னு வாங்கிக்கிறாங்க மளிகை கடை மளிகை கடைக்காரன்.
ஆ எழுபது ரூபா அதில். ஆ காஞ்சி சருக்கு.
காஞ்ச சருகை
சரிங்க சரிங்க. ஏன்னா ஆ
நமக்கு மேலேயும் பறிச்சிக்கலாம், எக்கை கிடக்கிறத சருகையும் பொறுக்கி கொடுத்துக்கலாம்.
பொறி கொடுக்கலாம்.
இந்த சருகு நல்ல இதாக இருக்கும்.
ம் ம் வேறு நண்பர்களே,
இந்த பிறகு இந்த சருகுலாம் நீ தழையோட நல்லா வந்து மனம் கனமாக இருக்கும்.
பா தூக்குது வாசனை.
ஆமாம்.
பிரியாணி இலை கொசு வரட்டியாகவும் பயன்படுத்தலாம். இயற்கை மூலிகை கொசு வரட்டி. நம்ம அனைத்து சமையலுக்கும் நம்ம மசாலா குழம்பு எல்லாத்துக்கும் போட்டு பயன்படுத்திக்கலாம். இல்லாமல் ஆக்சிஜனை வந்து அதிகம் க்ரியேட் பண்ணி கொடுக்குது. இதெல்லாம் வந்து இந்த மாதிரி எதெல்லாம் வந்து இதில் வந்து ஒரு கெமிக்கல் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நுகர்ந்தால் உங்களுக்கு ஆக்சிஜன் நுரையீரலுக்கு ரொம்ப பெரிய சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். ஒரு பெஸ்ட் விஷயம். ம் போகலாமா?
ஐயா இது என்ன மாமரம் இது? நல்லா பெருசாக இருக்குது.
இது பங்கனப்பள்ளி. இது
பங்கனப்பள்ளி. இது இவ்வளோ பெரிய காய் கீழே வந்து கிடக்குது.
காய் பெரிய காய் தான் இருக்காய்ங்க.
ஐயா என்ன இவ்வளோ பெரிய காய் கிடக்குது?
ஆ அது காய் உந்துருக்கு நேற்று.
நல்லா தேறிடுச்சு போல, சவுண்டு சூப்பராக இருக்குது.
தேர்ச்சி நல்லா இனிப்பாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
என்ன வெரைட்டி இது?
ஆ பங்கனப்பள்ளி.
இது என்ன வெரைட்டி இது?
பங்கனப்பள்ளி.
பங்கனப்பள்ளியா?
ஆமாம்.
இங்கே நல்ல பங்கனப்பள்ளி இயற்கையாக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எந்த உரமும் கொடுக்க மாட்டாங்க. நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பாங்க அது செயற்கை உரம் கூட தான் காய்க்கணும். பாருங்கள், இந்த முறை காய் கம்மி தான், ஆனால் காயோட திரட்சியை பாருங்கள், எதுவும் கிடையாது, தண்ணியும் கிடையாது.
மருந்து மருந்து கிருந்து எதுவுமே அடிக்கிறது கிடையாது.
மானாவாரி காய் எவ்வளோ பெரிய காய் பாருங்கள்.
மானாவாரி.
நல்லா காட்டு மாங்காய் மாதிரி இருக்குது பங்கனப்பள்ளி.
அதே இது பெங்களூரா அது?
அது பெங்களூராங்களா?
ஆமாம்.
இப்பாவா கிளிமூக்குன்னு அந்த வெரைட்டி.
ஆ ம் ஆ
கிளிமூக்கு நிறைய காய் இந்த பக்கம் இருக்கு பாருங்களேன். இந்த சூரிய ஒளி பாடுறது நிறைய கொத்து கொத்தா காய் இருக்குது.
மேலே இருக்காய்.
ம் ம் மேலே ஒரு நூறு காய் இருக்குது உச்சியில் மட்டும். ஆனால் இந்த வருஷம் என்ன விளைச்சல் ஒன்றும் வேலை போகலையே
வேலை போனாலும் இவன் நம்ம விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் என்னங்க பண்ணுறது, பார்த்துக்க வேண்டியது தான். எதுவும் இருக்கோ அதை பார்த்துக்க வேண்டியது தான்.
இங்கே அப்படிலாம்.
யார்கிட்ட குறை சொல்ல முடியும்?
ம்
ஆ
சரிங்க சரிங்க. அது என்ன செடிங்க இது?
அது இது அண்ணாச்சி பைனாப்பிள்.
இதோ அது இது இது இந்த மரம் மரம் ஆரஞ்சா?
இது வந்து ஆரஞ்சு.
அதான் கேட்டேன், ஆரஞ்சு மாதிரி இருக்குதாங்க.
ஆரஞ்சு
காய்ச்சிருக்கா இதுக்கு முன்னாடி?
இல்லை, இது இன்னும் காய்க்கல. அங்கே அங்கேருந்து காய்ச்சிது.
காய்க்க ஆரம்பிக்கல. அங்கே ஆரஞ்சு காமிச்சிருக்கு பாருங்க.
ம்
ஐயா தோட்டத்தில் ஆரஞ்சு, கொக்கோ எல்லாம் இருக்குது. இப்போ நம்ம பலாவில் வந்து நம்ம வந்து மிளகு ஏற்றிருக்கோம்.
ஆமாம்.
நிறைய பேர் வந்து நம்ம சமவெளி நம்ம panruti டெல்டா வருமாலாம் கேட்பாங்க, எங்கிட்டே கேட்பாங்க ஃபோன்லாம்.
ம்
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, மிளகு நம்ம ஊரில் வருமா? நீங்கள் சொல்லுங்கள் உங்கள் அனுபவத்தை.
மிளகு நிறையா வருங்க நம்ம ஏரியாவில்.
ம் ம்
ஆ நம்ம ஏரியாவில் எல்லாமே நான் பயிர் வைக்க பார்த்துட்டேன்.
ம் ம்
ஆ நான் பயிர் வைக்காதது ஒன்றே ஒன்றே ஏலக்காய் தான்.
ஏலக்காய் தான் வரல.
ஆ ஏலக்காய் வருதோன்னு நினைக்கிறேன்.
ம்
அது நான் எனக்கு கிடைக்கல, கன்று நான் கொண்டாந்து வைக்கல.
ம் இதில் எத்தனை வருஷம் மிளகு கொடிங்க? இதெல்லாம் ரொம்ப பழசாக இருக்குது.
இதில் நாற்பது ஐம்பது வருஷம் மரம்.
மிளகு மிளகு கொடி கேட்குறேன்.
நாற்பது வருஷமாக வச்சுருக்கோம் அதெல்லாம்.
மிளகு நாற்பது வருஷமாக இருக்குது.
ம்
கொடியை பாருங்கள், நாற்பது வருஷமாக வந்து இங்கே மிளகு இருக்குது.
தே தே தண்டுலாம் பாருங்கள்.
எல்லாம் டவுட்டாக கேட்பாங்க, சமையலில் மிளகு வருமா? ஐயா தோட்டமே ஒரு சாட்சி. இது டெல்டா தான், கடற்கரைக்கு வந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தான். இப்படி பார்த்தா கொத்து கொத்தாக காய்க்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது மாதிரி இருக்குது, கறி மூட்டை மாதிரி லைட்டாக இலையை பார்த்தா தெரியுது, ஷார்ப்பாக இருக்குது. காய்களும் பெருவெட்டு காயெல்லாம் அறுவடை முடிஞ்சிருச்சு. இப்போ மேலே சும்மா ஒரு அஞ்சாறு கொத்து இருக்குது. இதை மாதிரி நம்ம மல்டி கிராப்பிங் பண்ண ஒரு பயிர் நம்பி இருக்கக்கூடாது. இப்போ பலா மேலே பலா பறிச்சுக்க போகிறாங்க, மற்ற நேரத்தில் உங்களுக்கு மிளகு கிடைக்கும். ரெண்டு வழி ரெண்டு வருமானம். அப்போ விவசாயம் சஸ்டைன் பண்ண முடியும். ஒரே ஒரு வருமானத்தை நம்பி இருந்தால் கண்டிப்பாக வந்து விவசாயிகளை சஸ்டைன் பண்ண முடியாது. ஸோ அந்த விவசாய பெருமாள் கண்டிப்பாக நம்ம இதை மாதிரி மல்டி கிராப்பிங் சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணணும். இதே மாதிரி பண்ணுற நபர்கள் நம்ம தொடர்ந்து வந்து அவங்களோட அறிவுரை நம்ம ஏற்றுக்கணும். சரிங்களா?
எதுக்கு இதுக்குன்னு தனியாக எதுவுமே கிடையாது, எதுவும் கிடையாது.
எதுவும் கிடையாது, தண்ணி கிண்ணி எதுவும் கிடையாது. ஆ
மரத்துக்கு பாயறதை கொண்டு அதே போய் இழுத்துக்குது, எல்லாம் பண்ணிக்குது, அதான் செய்யுது.
ம் இதுக்கான உரம் வந்து பாருங்கள். இப்போ இவர் ஐயா சொல்கிறது என்ன உங்களுக்கு புரியுதுன்னா, நான் திரும்ப தான் சொல்கிறது, நம்ம டிஏபி பொட்டாஸ்லாம் கொடுத்து வர ஹியூமஸ் சொல்லக்கூடிய அங்கக கரிமம் ஓசி கார்பன் மண்ணில் அதிகமானாலே வளமான ஒரு தோட்டமாக உருவாயிடும். உங்களுக்கு எப்போ மண்ணில் ஆர்கானிக் கார்பன் லெவல் இன்க்ரீஸ் ஆகுதோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மைக்ரோ ஆர்கானிசம் நுண்ணுயிர்கள் பெருக்கம் அதிகமாகும். மைக்ரோ ஆர்கானிசம் நுண்ணுயிர் நுண்ணுயிர்கள் பெருக்கம் அதிகமாகிடுச்சுன்னா பூமியில் இருக்கிற அத்தனை சத்துக்களை உறிஞ்சி நைட்ரேட்டாக மாற்றி பயிர் கொடுத்துரும். எந்த பயிருக்கு என்ன சத்து தேவையோ இயற்கையாக கொடுக்கும். இதெல்லாம் வந்து ஒரு பெரிய அதிசயம். இதை நம்ம வந்து தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, அவ்வளோ உயிரியல் செயல்பாடுகள் இங்கே நடக்கும். ஓகேங்களா? பயிருக்கு என்ன தேவையோ அதை வந்து பாக்டீரியாவிலையோ ஃபங்கஸாலேயோ ஆக்டினோமைசாலேயோ உருவாக்கி கொடுக்க முடியலாம். வந்து சயின்ஸுக்கு அப்பாற்பட்ட ஒரு சில விஷயம் இயற்கையில் இருக்குது. ஸோ அதெல்லாம் இந்த சா இந்த இந்த தோட்டம்லாம் சான்று. நாம் தோட்டத்தை இயற்கை விவசாயமாக பண்ணுறப்ப கண்டிப்பாக லாபம் உண்டுன்னு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தோட்டத்தெல்லாம். நம்ம அதை அப்படியே அப்படியே வைக்கிறப்ப நம்ம இயல்பாக பண்ணுறப்ப உங்களுக்கு பெரிய வருமானம் உண்டு. முக்கியமாக நம்ம தோட்டத்துக்கு முக்கியமாக என்ன மல்ச்சிங் சொல்லக்கூடிய மூடாக்கு வேணும். அந்த மல்ச்சிங் தான் வந்து உங்களுக்கு ஹியூமஸாக மாறும். ஹியூமஸ் தான் உங்களுக்கு உரமாக மாறும். அதனால் தயவுசெய்து விவசாய பெருமக்கள் தான் பார்த்துக்கலாம், ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம கலிங்கல் ஃபார்ம் சொல்லிட்டு கேரளா போகணும். கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் பழமையான ஃபார்ம். அவங்க இதே தான் ஃபாலோ பண்ணுறாங்க, இதே தான் அவங்களும் சொன்னாங்க. ஜாதிக்காய் சாகுபடி பண்ணுறாங்க. மெயின் என்னென்னா ஹியூமஸ் தான், நிலைத்தன மக்கள் தான். ஸோ அதனால் விவசாய பெருமக்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் கூடுதலாக நீங்கள் மற்ற உரங்களை கொடுங்க. கண்டிப்பாக வந்து செழிப்பான விவசாயம் வந்து இயற்கையில் சாத்தியம்.
இது ரோஸ் கொய்யா, பன்னீர் கொய்யாம்பாங்க, ரோஸ் கொய்யா.
ரோஸ் கொய்யா, பன்னீர் கொய்யா, இவ்வளோ பெரிய மரம்.
ஆமாம்
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தெற்காசிய பூர்வீகமான பாருங்க, ரோஸ் ஆப்பிள் இங்கிலீஷில் சொல்லுவாங்க, பன்னீர் கொய்யா. உள்ள ஒரே ஒரு விதை தான் இருக்கும் இல்லைங்களாயா?
ஆமாம்,
இது சாப்பிட்டா நிஜமாக பன்னீர் ஃப்ளேவர் அப்படியே நீங்கள் ஃபீல் பண்ணலாம்.
பன்னீர் மாதிரியே இருக்கும் அப்படியே.
நான் இந்த தோட்டத்துக்கு ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக வந்துட்டு குறைஞ்சபட்சம் ஒரு மூணு பழத்துக்கு மேலே சாப்பிட்ருக்க மாட்டேன். காரணம் என்ன, எல்லா பழத்தையும் அணிலும் குருவி சாப்பிட்ரும்.
கூவி சாப்பிட்டு அது மாதிரி வேறு வேறு தான் வேறு தான் மாட்டி கிடக்கும்.
எதையாவது மெனக்கிட்டு கவர் கவர் கட்டி வச்சுருந்தா நமக்கு கிடைக்கும். ரொம்ப ரொம்ப அழகாக முடிஞ்சால் அந்த ஃபோட்டோ நான் வீடியோவில் வைக்க சொல்கிறேன். ரொம்ப அற்புதமான ஒரு பழம், நல்ல சுவையான பழம். இதெல்லாம் வந்து ஒரு ரேர் வெரைட்டிஸ். இப்போ நிறைய பேர் வைக்க விரும்பி கேட்குறாங்க. நம்ம நர்சரியில் இந்த செடிலாம் இருக்குது, நிறைய பேர் கேட்குறாங்க.
ஆ
இதெல்லாம் ரோஸ் ஆப்பிள் இதை வச்சுருக்கேன்.
ம் ஐயா,
இது என்ன, இது கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு, என்ன பழம் இது வித்தியாசமாக இருக்குது?
இது வந்து கொக்கோ.
கொக்கோனா
கொக்கோ வந்து சாக்லேட் தயார் பண்ணுறது. இது சாக்லேட்.
சாக்லேட் பழம். ஓகே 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 ஓகேங்க ஐயா.
இந்த விதையில சாக்லேட் தயார் பண்ணுறாங்க.
ம் ம்
அதனுடைய நாமளே தயார் பண்ணலாம். நீங்கள் வந்து கூகுளில் போட்டு பார்த்தீங்கன்னா இது எப்படி செய்கிறதுன்னு காட்டுருவாங்க, சொல்லிடுவாங்க.
ஓ ஆ இதுதான் கொக்கோ பீன்ஸோட ஒரிஜினல் மரம்.
ஆமாம் ஆமாம், கொத்து கொத்தா காய் நல்லா நிறையா காய்க்கும்.
நிறைய கொத்து கொத்தாக காயுதுங்க ஐயா. ம் நம்மளே பாருங்கள், ஐயா தோட்டத்தில் கொக்கோ காய்ச்சிருக்கு.
ம்
இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கா கண்டத்தை பூர்வீகமாக கொண்ட ஒரு பழம் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் ஒரு பெரிய வணிகத்தை உள்ளடக்கியது. நிறைய கொக்கோவில் வந்து நிறையா வந்து ஒமேகா த்ரீ மாதிரி நிறையா விஷயங்கள்லாம் இருக்குது. அது ஒரிஜினல் கொக்கோவோட சுவை கசப்பு. நாம் சாக்லேட்டை சாப்பிட்ற பட்சத்தில் அதில் வந்து நம்ம நிறைய சுகரை வந்து ஆட் பண்ணி சாப்பிட்றோம். பட் ஒரிஜினல் கொக்கோவுக்கு நிறையா மருத்துவங்கள் இருக்குது. இந்த கொக்கோக்காக பல குழந்தைகளை வந்து அடிமையாக்கி உலகம் முழுக்க வாணிபம் செஞ்சாங்க. இந்த கொக்கோ தோட்டத்தை பராமரிக்கிறதால நிறையா வந்து இதில் கொக்கோவில் நிறைய கண்ணீர் கரைத கதைகள் இருக்குது. ஆனால் இப்போ நம்ம அழகாக வளர்க்குறோம். இது தென்னந்தோட்டத்தில் ஊடுபயிர் ஒரு பெஸ்ட் வெரைட்டி. பட்டு நம்ம தமிழகத்தில் பொள்ளாச்சி மாதிரி விலையில பகுதியில் தான் விளைய நினச்ச கொக்கோ நம்ம panruti லையும் பாருங்க கொத்து கொத்தாக காய்ச்சிட்டு இருக்கு. அதனால் வாய்ப்பு இல்லாமல் நீங்கள் இன்டர் கிராப் இடம் இருக்கிற இடத்துல நிழல்ல இது மாதிரி பயிர் நீங்கள் வைக்கலாம். உங்களுக்கு சின்ன எக்ஸாம்பிள் தான் அது.
இந்த காயை எடுத்து போய் முளைக்க போச்சு, முளைக்கும் விதை.
ம் ஓகே ஓகே ம்.
விதைக்கெல்லாம் ஒன்றும் கஷ்டப்பட வேண்டாம்.